மகளிர் அரசு கலைக்கல்லூரிக்கு கூடுதல் வகுப்பறைகள் கட்ட வேண்டும் என கல்லூரியினுடைய முதல்வர் கோரிக்கை விடுத்ததை தொடர்ந்து இன்று அதற்கான பூமி பூஜை செய்யப்பட்டிருக்கிறது ஆறு வகுப்பறைகள் இரண்டு கழிப்பிடங்கள் உள்ளிட்ட ஒரு தனியான ஒரு பிளாக்கை கட்டி கொடுக்கிறோம் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து இரண்டு கோடியே நாற்பத்தாறு லட்சம் ரூபாய் இந்த வகுப்பறைகள் கட்டுவதற்காக நிதியை ஒதுக்கி இருக்கிறோம் தேர்தல் பணிகளை பாரதிய ஜனதா கட்சி வீச்சில் மேற்கொண்டு வருகிறது எங்களுடைய அத்தனை சட்டமன்ற தொகுதியிலேயும் தொகுதி மாநாடு வருகின்ற ஏழாம் தேதி தமிழகம் முழுக்க நடக்க இருக்கிறது

திருப்பரங்குன்றம் மலையிலே கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்பது பன்னெடுங்காலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய கனவு முன்னணி முன்னெடுத்து சட்ட போராட்டமும் நடந்து உயர்நீதிமன்றத்தினுடைய கிளை மதுரை கிளை இதற்கான தீர்ப்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறது இதுல திமுக அரசுக்கு எப்பவுமே ஹிந்துக்களுடைய கோயில்கள் வழிபாட்டு முறைகள் அவர்களுடைய உரிமைகள் அப்படின்னு சொன்னா ரெண்டாம் பட்சமாக தான் பாக்கிறது வழக்கம் சிறுபான்மை மக்களுக்கு ஒரு பிரச்சனையா இல்ல அவர்கள் அமைதியா இருந்தால் கூட அவங்களை போய் இவங்க தூண்டி விடுவாங்க ஏனென்றால் அவர்களுக்கு இவர்கள் தான் பாதுகாவலர் மாதிரி ஒரு வேஷம் போடுறதுக்காக இந்துக்களுடைய உரிமைகளை பறிபோகின்ற விதத்தில் தொடர்ச்சியாக திமுக அரசு செயல்பட்டு வருகிறது நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் திருப்பரங்குன்றம் முருகனுக்கு மலை மேல கார்த்திகை தீபம் ஏத்துறதுக்கு கூட அரசாங்கம் அனுமதிக்கிறதுக்கு மனசு வரல நீதிமன்ற தீர்ப்பை ஏத்து உடனே மேல்முறையீடு போயிருக்காங்க என்ன திருப்பரங்குன்றம் மலைங்கிறது வேற எங்கேயோ நாட்டில இருக்கா நம்ம ஊர்ல இருக்கிற நம்ம முருகன் கோயில்ல கார்த்திகை தீபத்தை ஏத்துறதுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டும் கூட அரசாங்கம் வேண்டுமென்றே இப்போ மேல்முறையீடு போய் இந்த பிரச்சனையை சிக்கலாக்க பார்க்கிறது வலுவில்லாத கூட்டணியா வலுவான கூட்டணியாங்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு மாசத்துல தெரிஞ்சிடும் ஏனென்றால் தேர்தல் நெருங்க நெருங்க யாரால் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க முடியும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல மக்கள் இருக்கிறார்கள் அதனால் அதற்கு ஒரு வலுவான கூட்டணி அப்படின்னு சொன்னா இன்று இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி தான் திமுகவை தோற்கடிக்கின்ற ஒரே கூட்டணி இல்லாம ஒரு மூன்றாவது கூட்டணிக்கு கொஞ்சம் வாக்குகள் எப்பவுமே போயிட்டு தான் அது ஒரு நேரத்துல திரு விஜயகாந்த் அவர்கள் வந்தாரு அதுக்கப்புறம் கமலஹாசன் அவர் வந்தாரு அதனால இந்த மூன்றாவது அணி அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறிய வாக்கு சதவீதம் எப்பவுமே இருக்கு ஆனா அது எப்போதும் வெற்றி பெற்றது அல்ல தேர்தல் நெருங்க நெருங்க மக்கள் அது வரைக்கும் எல்லாம் ரசிப்பாங்க எல்லாம் கூட்டமா போய் பார்ப்பாங்க வேடிக்கை பார்ப்பாங்க தேர்தல் நெருங்க நெருங்க ஏனென்றால் தொடர்ச்சியா தேர்தல் நானும் நின்றுட்டு இருக்கேன் தேர்தல் நெருங்குகின்ற பொழுது யாரை அனுப்ப வேண்டும் என்பதில் மக்கள் தெளிவாக இருப்பவர்கள் அப்போது அந்த இடத்திலே இருப்பது தேசிய ஜனநாயக கூட்டணி தான்

மதம் மாறிவிட்டு ஹிந்து அப்படின்னு ஆதி திராவிடரோ அல்லது வேற ஏதாவது ஒரு அந்த பட்டியலான வகுப்பைச் சார்ந்தவங்க அந்த சர்டிபிகேட்டை வாங்கி எலெக்ஷன் நிக்கிறதும் ஆனால் வெளிப்படையாக மாற்று மதத்தோட நிகழ்ச்சிகளுக்கு போய் தான் அந்த மதத்தை சார்ந்தவன்னு சொல்லிட்டு இருக்கிறதோ அதெல்லாம் தான் இன்னைக்கு கோர்ட்ல வந்து கேஸ் போடும்போது போது கோர்ட்டு தெளிவா சொல்லுது நீங்க ஹிந்து மதத்துலதான் தீண்டாமை கொடுமை இருக்கு ஹிந்து மதத்துலதான் பாகுபாடு இருக்குன்னு தான் அந்த மக்களுக்கு தனியான ஒரு கொண்டு வந்து நாம பாதுகாக்கிறோம் உரிமைகளை கொண்டு வந்து கல்வி வேலை வாய்ப்பு பல்வேறு திட்டங்கள் அந்த மக்களுக்காக கொடுக்கப்படுகிறது ஆனா எங்க மதத்தை மாறிட்டோம்னா ஜாதி வித்தியாசமே கிடையாது அப்படின்னு சொல்லி மதம் மாறிவிட்டு திரும்பவும் மதம் மாறினதுக்கு அப்புறம் நீங்க பட்டியலாந்தை சார்ந்தவங்களுக்கு தனியா ஒரு சுடுகாடு அவங்களுக்கு தனியா சர்ச்சு இந்த மாதிரி நிறைய விஷயம் விஷயங்கள் அரசியலமைப்பு சட்டம் ஹிந்து சார்ந்தவர்களுக்கு கொடுக்கின்ற உரிமைகளை மதம் மாறிவிட்டு அவர்கள் அனுபவிக்கின்ற பொழுது அது சட்டத்திற்கு எதிராக இருக்கிறது அதத்தான் பல்வேறு தீர்ப்புகள் இதை விழிப்புணர்வு மக்களுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு இன்று கோவை தொகுதியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இங்கு மகளிருக்காக அரசு கலைக்கல்லூரி துவங்கப்பட்டது இந்த தெற்கு தொகுதியை பொறுத்தவரை இரண்டு அரசு கலைக்கல்லூரிகள் இருக்கின்ற பெருமையை பெற்றிருக்கக்கூடிய தொகுதி இந்த மகளிர் அரசு கலைக்கல்லூரிக்கு கூடுதல் வகுப்பறைகள் கட்ட வேண்டும் என கல்லூரியினுடைய முதல்வர் கோரிக்கை விடுத்ததை தொடர்ந்து இன்று அதற்கான பூமி பூஜை செய்யப்பட்டிருக்கிறது ஆறு வகுப்பறைகள் இரண்டு கழிப்பிடங்கள் உள்ளிட்ட ஒரு தனியான ஒரு பிளாக்கை கட்டி கொடுக்கிறோம் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு

பெண்களுக்கு கிடைக்கும் என்ற காரணத்தால் இன்று ஆறு புதிய வகுப்பறைகளும் இரண்டு கழிப்பிடங்களும் உள்ளிட்ட ஒரு தனியான ஒரு பில்டிங் பிளாக்குமெண்ட் இந்த வேலையை தொடங்கி தமிழகத்தில் உயர்கல்வி படிக்கின்ற மாணவ மாணவிகளுடைய எண்ணிக்கை இந்திய அளவில் எடுத்துக்கொண்டால் அதிகமான சதவிகிதம் இன்று ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் இதற்கென ஒரு சூழலை உயர்கல்விக்கென உருவாக்குவதில் மிக நீண்ட காலமாகவே தமிழகத்திற்கு ஒரு தனியான பெருமை உண்டு தனியார் பங்களிப்புகள் இன்று அதிகமாகிக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அரசு கலைக்கல்லூரிகள் தான் ஏழை குழந்தைகளுக்கு ஒரு சலுகை கட்டணங்களில் தரமான உயர்கல்வி வழங்குகின்ற நிறுவனங்களாக இருக்கிறது ஆனால் அவர்களுக்கு காலத்திற்கு ஏற்ப தேவைகளுக்கு ஏற்ப அரசாங்கத்தினுடைய நிதியுதவி கிடைப்பதில் சிரமம் இருக்கிறது தாமதமாகிறது இதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் இந்த அரசு மகளிர் கல்லூரி ஏழை பெண் குழந்தைகளுக்கான கல்லூரி அடுத்த கட்டத்திற்கு வளர வேண்டும் என்ற நோக்கில் இந்த முயற்சியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் இது மட்டுமில்லாமல் அரசு கலைக்கல்லூரி இன்னொரு கலைக்கல்லூரி எங்கள் தொகுதியில் இருக்கின்ற அந்த கலைக்கல்லூரிக்கும் ஒரு கோடி ரூபாய் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் ஒதுக்க அங்கு நான்கு வகுப்பறைகளை கட்டிக் கொண்டிருக்கிறோம் குறிப்பாக ஏழை மாணவ மாணவிகள் பலன் பெறுகின்ற வகையிலே இந்த உறுப்பினர் மேம்பாட்டு நிதியை ஒதுக்குவது என்பது எனக்கு மிகுந்த கொடுக்கிறது தமிழகத்திலே பணிகள் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது இந்த எஸ்ஐஆர் பணிகளில் பொதுமக்களே ஆர்வத்துடன் வந்து தங்களை பதிவு செய்வது கொள்வதும் அவர்களுடைய விவரங்களை பதிவேற்றுவதற்காக அவர்களாகவே தானாக முன்வந்து தேர்தல் நிலை அலுவலர்களை அணுகுவதுமாக ஒரு உற்சாகமான கட்டத்தில் இந்த தீவிர வாக்காளர் திருத்தம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பதினொன்றாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் வாக்காளர்களாக பதிவு செய்கின்ற ஒரு நபர் கூட விடாமல் அத்தனை பேரும் அந்த பட்டியலில் தங்களுடைய பெயர் சரியாக பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை ஆன்லைன் வாயிலாகவும் ஒருமுறை முறை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் ஃபார்ம கொடுத்தோம் அப்படிங்கறது மட்டும் இல்லாம அரசியல் கட்சியினுடைய வாக்குச்சாவடி முகவர்கள் வெரிஃபை பண்றாங்க பொதுமக்களும் சேர்ந்து அந்த பணியினை நாம் பார்த்து கொண்டால் இந்த பணி என்பது முழுமையாக முடிவதற்கு வாய்ப்புகள் உண்டு பணிகளை கட்சி முழு வீச்சில் மேற்கொண்டு வருகிறது எங்களுடைய அத்தனை தொகுதியிலேயும் தொகுதி மாநாடு வருகின்ற ஏழாம் தேதி தமிழகம் முழுக்க இருக்கிறது இதில் வாக்குச்சாவடி முகவர்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் கலந்து கொண்டு நடைபெற்றிருக்கக்கூடிய தங்களுடைய பங்களிப்பு எப்படி இருந்தது என்பதை பற்றியும் வரக்கூடிய தேர்தலுக்கு எப்படி பூத் கமிட்டி அளவிலே பணிகளை மேற்கொள்வது என்பது தொடர்பாக அந்த கூட்டங்களில் அவர்கள் அதற்கென்று தனியான திட்டங்களை தீட்டு பணிகளை மேற்கொள்வார்கள் கரெக்ட்டுங்க ஐம்பது லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்படுறா இப்போ என்னோட தொகுதியை எடுத்துக்கோங்க நீங்க வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் இருக்கின்ற இந்த தொகுதியில ஒரு முறை கூட ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் ஐம்பத்தி மூணு சதவீதத்துக்கு மேல வாக்குப்பதிவே நடக்காது ஏனென்றால் குறிப்பாக நகர்ப்புற பகுதிகளில் அதிகமாக வீடு மாறுவது பணிக்காக வந்து கொஞ்ச காலம் இருப்பாங்க அதுக்கப்புறம் போயிருவாங்க அதுக்கப்புறம் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இருந்தவர்களுடைய பெயரை எடுத்து அதை வந்து சீராக வந்து அது வாக்காளர் பட்டியல் தயாரிக்கிறது ரொம்ப வருஷமா நடக்கல அதனால இந்த காரணங்களால இப்போது உண்மையான யார் வாக்காளர் அவர்கள் மட்டும்தான் அந்த பட்டியலில் இருப்பாங்க திருப்பரங்குன்றம் மலையிலே கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்பது பன்னெடுங்காலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களுடைய ஒரு மிகப்பெரிய கனவு இந்து முன்னணி பேர் இயக்கம் இதற்காக தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுத்து சட்ட போராட்டமும் நடந்து உயர்நீதிமன்றத்தினுடைய கிளை மதுரை கிளை இதற்கான தீர்ப்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறது இதுல திமுக அரசுக்கு எப்பவுமே இந்துக்களுடைய கோயில்கள் வழிபாட்டு முறைகள் அவர்களுடைய உரிமைகள் அப்படின்னு சொன்னா அதை ரெண்டாம் பட்சமா தான் பாக்குறது வழக்கம் உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு என்ன கொடுத்திருக்கு இருக்கு மலை மேல கார்த்திகை தீபத்தன்னைக்கு முருகனுக்கு கார்த்திகை தீபத்துக்கு அங்க வந்து மேல தீப ஏத்துறதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க இந்த நாடு ரொம்ப விசித்திரமா இருக்குதுங்க இங்க எல்லா மதங்களும் சமமாக பார்க்கப்பட வேண்டும் எல்லா மதத்தவருக்கும் அவர்களுடைய வழிபாட்டு உரிமை உண்டு ஆனா கார்த்திகை தீபத்துக்கு முருகனோட மலையில தீபம் ஏத்துறதுக்கும் இவ்வளவு பெரிய போராட்டம் இந்த நாட்டில நடத்த வேண்டியதா இருக்கு இது இன்னைக்கு யதார்த்தம் திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி அரசியல் கட்சிகள் சிறுபான்மை மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையா இல்ல அவர்கள் அமைதியா இருந்தா கூட அவங்களை போய் இவங்க தூண்டி விடுவாங்க ஏனென்றால் அவர்களுக்கு இவர்கள் தான் பாதுகாவலர் மாதிரி ஒரு வேஷம் போடுறதுக்காக இந்துக்களுடைய உரிமைகளை பறிவோகின்ற விதத்தில் தொடர்ச்சியாக திமுக அரசு செயல்பட்டு வருகிறது நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் திருப்பரங்குன்ற முருகனுக்கு மலை மேல கார்த்திக தீப ஏத்துறதுக்கு கூட அரசாங்கம் அனுமதிக்கிறதுக்கு மனசு வரல நீதிமன்ற தீர்ப்பை ஏற்று உடனே மேல்முறையீடு போயிருக்காங்க என்ன திருப்பரங்குன்ற மலைங்கிறது வேற எங்கேயோ நாட்டில் இருக்கா நம்ம ஊர்ல இருக்கிற நம்ம முருகன் கோயில்ல கார்த்திகை தீபத்தை ஏத்துறதுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டும் கூட அரசாங்கம் வேண்டுமென்றே இப்போ மேல்முறையீடு போய் இந்த பிரச்சனையை சிக்கலாக்க பார்க்கிறது அதனால் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மதித்து அங்கு கார்த்திகை தீபம் நல்ல முறையில் நடப்பதற்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வரைக்கும் அங்க தீபம் ஏத்திட்டு தான் இருந்தோம் கார்த்திகை தீபம் ஏத்துறதுக்கான உத்தரவு வந்ததை அமுல்படுத்துகின்ற பணியினை செய்ய வேண்டுமே தவிர தமிழக அரசு இதில் மீண்டும் ஒரு சிக்கலை உருவாக்க வேண்டும் என்று நினைப்பது தவறு வலுவில்லாத கூட்டணியா வலுவான

பலமும் மக்கள் செல்வாக்கும் இருக்கின்ற ஒரே கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி அதனால வலுவிழந்து இருக்கு ஒரு சில எண்ணிக்கை நம்பரோட எண்ணிக்கையில வச்சு பார்த்தாலும் நாங்க தான் பலமா இருக்கிறோம் அதனால இது வலுவெல்லாம் இழக்கலைங்க அதிமுக பெரிய கட்சி இல்லையா பிஜேபி பெரிய கட்சி இல்லையா அப்ப அங்க இருக்கிறது மட்டும் என்ன பெரிய கட்சிகள் எல்லாம் கம்யூனிஸ்ட் பெரிய கட்சியா காங்கிரஸ் பெரிய கட்சியா எல்லாம் நம்பர்ல எழுதி எழுதி வச்சிருக்காங்க அவ்வளவுதானே நீங்களே உருவாக்கிறீங்க அவங்க அங்க போவாங்களா இவங்க இங்க போவாங்களா பத்திரி நான் என்ன சொல்றேன் இங்க பாருங்க அதான் இப்படி போனா இப்படி அப்படி இல்லையா நேரா கொண்டு வந்து இங்க இல்லையா யார் யாரை எப்ப பார்க்கணும் எப்படி பார்க்கணும் எல்லாம் வந்து டெல்லிக்காரங்க கரெக்டா பாப்பேன் அது உங்களுக்கு எல்லாம் தெரியுது இல்ல அதான் சொன்னேன் ஒரு மாசம் போருங்கப்பா இதை விட பிரமாண்டமான கூட்டணியா நாங்க கொண்டு வரோம் தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் இந்த மும்முனை போட்டி அப்படிங்கறத நம்ம கடந்த காலத்துல பார்த்தோம் அந்த மூன்றாவது அணி அப்படிங்கிறது யாரோட வாக்குகளை அவர்கள் பிரிக்கிறார்கள் ஒன்று இன்னொன்று எப்பவுமே தமிழ்நாட்டுல இரண்டு கூட்டணி இல்லாம ஒரு மூன்றாவது கூட்டணிக்கு கொஞ்சம் வாக்குகள் எப்பவுமே போயிட்டு அது ஒரு நேரத்துல திரு விஜயகாந்த் அவர்கள் வந்தாரு அதுக்கப்புறம் கமலஹாசன் அவர் வந்தாரு அதனால இந்த மூன்றாவது அணி அப்படி அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறிய வாக்கு சதவீதம் எப்பவுமே இருக்கு ஆனா அது எப்போதும் வெற்றி பெற்றது தேர்தல் நெருங்க நெருங்க மக்கள் அது வரைக்கும் எல்லாம் ரசிப்பாங்க எல்லாம் கூட்டமா போய் பார்ப்பாங்க வேடிக்கை பார்ப்பாங்க தேர்தல் நெருங்க நெருங்க என்றால் தொடர்ச்சியா தேர்தல் நானும் நின்றுட்டு தேர்தல் நெருங்குகின்ற பொழுது யாரை அனுப்ப வேண்டும் என்பதில் மக்கள் தெளிவாக இருப்பவர்கள் அப்போது அந்த இடத்திலே இருப்பது தேசிய ஜனநாயக கூட்டணி யாருங்க சொன்னது திமுக வாக்கு பிரியாணு இந்த தடவை திமுக கட்சிகாரங்களே இவங்க எப்பங்க வீட்டுக்கு போவாங்கன்னு கேட்டு இருக்காங்க அந்த அளவுக்கு ஆராய்ச்சகம் கட்சியிலயும் நடக்குது ஆட்சியிலயும் நடக்குது திமுக ஓட்டெல்லாம் திமுக போகணும் இந்த தடவை நினைக்காதீங்க திமுக காரங்களை எப்படியாவது இந்த கவர்மெண்ட் போனா போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் கூட கூட்டணி பத்தி ரொம்ப நாளா பேசிட்டு இருந்தாங்க அப்புறம் காங்கிரஸ் இருங்க இருங்க காங்கிரஸ் கட்சி கூட கூட்டணி ஆட்சியை பத்தி பேசினாங்கல்ல கூட்டணி ஆட்சிங்கிறது ஒரு கருத்து எப்பவுமே நீங்க சொல்ற மாதிரி இருந்துட்டு தான் இருக்கு ஆனா அதற்கான சூழல் வரும்போது அத பாக்கலாம் நான் தான் சொல்றேன் திமுக கவர்மெண்ட்ல வந்து மீதி இருக்கிற எல்லாரும் பாவம் அவங்க கூட்டணியில் இருக்கிற எம்எல்ஏவே எனக்கு பக்கத்துல போடுறாங்க அதான் சொல்றாங்க நாங்க பேர் கூட்டணி எங்களுக்கு ஒண்ணுமே கிடையாதுங்க புரியுதுங்களா இருபத்தாறு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை பத்தி எல்லாம் பேசலாம் அதாவது அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒருவர் மதம் மாறிவிட்டால் அவர் பட்டியலினத்தை சார்ந்தவராக இருந்தால் அந்த பட்டியலினத்திற்கு கொடுக்கப்படக்கூடிய சலுகைகள் உரிமைகளை வந்து அவர்கள் அனுபவித அனுபவிப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை சட்டம் அதுதான் சொல்லுது ஆனா சட்டத்தை எப்படியாவது ஏமாத்திட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதால நாங்க கூட நிறைய இடங்கள்ல பாக்குறோம் தேர்தல் வழக்குகள்ல பாக்குறோம் மதம் மாறிவிட்டு ஹிந்து அப்படின்னு ஆதி திராவிடரோ அல்லது வேற ஏதாவது ஒரு அந்த பட்டியலின வகுப்பை சார்ந்தவங்க அந்த சர்டிபிகேட் வாங்கி எலெக்ஷன் நிக்கிறதும் ஆனால் வெளிப்படையாக மாற்று மதத்தோட நிகழ்ச்சிகளுக்கு போய் தான் அந்த மதத்தை சார்ந்தவன்னு சொல்லிட்டு இருக்கிறதும் அதெல்லாம் தான் இன்னைக்கு கோர்ட்ல வந்து கேஸ் போடும்போது போது கோர்ட் தெளிவா சொல்லுது ஏன் நீங்க இந்து தான் தீண்டாமை கொடுமை இருக்கு இந்த தான் பாகுபாடு இருக்குன்னு சொல்லிதான் அந்த மக்களுக்கு தனியான ஒரு இடஒதுக்கீடு கொண்டு வந்து அவங்கள நாம பாதுகாக்கிறோம் அவங்களுக்கு உரிமைகளை கொண்டு வந்து சேர்த்துறோம் கல்வி வேலை வாய்ப்பு பொருளாதார முன்னேற்றம் பல்வேறு திட்டங்கள் அந்த மக்களுக்காக கொடுக்கப்படுகிறது ஆனா எங்க மதத்தை மாறிட்டோம்னா ஜாதி வித்தியாசமே கிடையாது அப்படின்னு சொல்லி மதம் மாறிவிட்டு திரும்பவும் மதம் மாறினதுக்கு அப்புறம் நீங்க பட்டியலாந்தை சார்ந்தவங்களுக்கு தனியா ஒரு சுடுகாடு அவங்களுக்கு தனியா சர்ச்சு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இப்ப பார்த்துட்டு இருக்கோம் அப்போ அரசியலமைப்பு சட்டம் ஹிந்து பட்டியலனத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கின்ற உரிமைகளை மதம் மாறிவிட்டு அவர்கள் அனுபவிக்கின்ற பொழுது அது சட்டத்திற்கு எதிராக இருக்கிறது அதைத்தான் பல்வேறு தீர்ப்புகள் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கு இதை பத்தின விழிப்புணர்வு இப்பதான் மக்களுக்கு வர ஆரம்பிச்சிச்சு எலெக்ஷன்ல ஓட்டு போடுற வரைக்கும் எங்க கூட வந்து சேர்ந்துட்டே இருப்பாங்க முழுமை எப்ப வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அத்தனை பேரை எங்களுக்கு ஓட்டு போடும்போது முழுமை பெறும் டெல்லியில எங்களோட தலைவர்கள் முடிவெடுத்தான் ரெண்டாயிரத்தி எத்தனை கூட்டணி யாரு வேட்பாளர்ங்கறதுல பார்லிமெண்ட் போர்டுல நானு தான் இருக்கேன் அதனால அங்கதான் முடிவாங்க நான் இந்த தொகுதி நான் வேட்பாளராக இல்லையாங்கிறதெல்லாம் தேசிய தலைமை தான் முடிவெடுக்கும் கட்சி முடிவெடுக்கிறத நான் ஃபாலோ பண்ணுவேன் கட்சி என்ன சொல்லுதோ அதை நான் கேட்பேன்